ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் சுசியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் அதுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து நான் ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா 3 தடவை அலசி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வேக போட்டுக்கலாம். சொல்லிட்டு போட்டு இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். இதை நம்ம குக்கரில் வச்சோம்னா குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். நான் இந்த சுய்யம் வந்து எதில் செய்ய போகிறேன்னா மைதா மாவில் கிடையாது, இட்லி மாவில் செய்ய போகிறேன். ஸோ அடிக்கட்டி எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டோம். நான் இவ்வளோ கடலைப்பருப்புக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப்பு இது மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன், 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு காஞ்சதும் நம்ம மண்டவெல்லத்தை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். மண்டவெல்லம் வந்து அதுவே நல்லா மெல்ட் ஆகி வரும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். உருனதும் பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதே சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இது நல்லா இறுகி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா மண்டவெல்ல தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஸோ இந்த டைம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களாம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் எடுத்து நம்ம இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். அதையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு பணியாரக்கல்லை வச்சுக்கலாம். இன்றைக்கி சுசியம் வந்து நான் எதில் செய்ய போகிறேன்னா பணியாரக்கல்லை. ஏன்னா இது வந்து ஆயில் கம்மியாக நம்ம இதில் செஞ்சு எடுக்கலாம். அதனால் நம்ம பணியாரக்கல்லில் பணியாரத்தை சுட்டு எடுக்கிற மாதிரி இதை சுட்டு எடுக்கலாம். இப்போ பணியாரக்கல்லை வச்சு கல் சுட்டதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து போட்டு இதை நல்லா மாவில் பரட்டி எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு குழியில் போட்டுக்கலாம். உருண்டை ஒரே டயத்தில் நம்ம போட்டு வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேகட்டும். ஒரு 3 நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே எல்லா பக்கமும் வெந்திருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ ஆனால் சுசியா ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஸ்வீட்டு. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக செய்வாங்க. அதே மாதிரி இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.